பீச்சில் இருந்த ரதிக்கு அவளது தோழி மீரா கால் செய்து அவளை கிளம்பி ஆபீஸுக்கு வர சொல்கிறாள். அதனால் சாப்பிட்டுவிட்டு தன் ஸ்கூட்டியில் மீண்டும் ஆபீஸை நோக்கி சென்று கொண்டிருந்தாள் ரதி. அவள் பின்னே விக்ரமின் ஆத்மா அமர்ந்திருக்கிறது. தன்னை பற்றியும் தன் வாழ்க்கையை பற்றியும் யோசித்தபடி வேகமாக சென்று கொண்டிருந்த ரதிக்கு திடீரென விக்ரம் அடிபட்டு கிடந்ததை பற்றி ஞாபகம் வருகிறது. அதனால், பாவம் அவருக்கு என்னாச்சுன்னு வேற தெரியல, அவருக்கு எதுவும் ஆகாம கடவுள் தான் காப்பாத்தணும் என்று முணுமுணுத்தாள். ஆனால் அவள் தனக்குள் அப்படி பேசிக் கொண்டிருந்தது கூட விக்ரமின் ஆத்மாவிற்கு தெளிவாக கேட்டது. அதனால் அவளை பார்த்து முதன் முறையாக புன்னகைத்தவன் அவள் தோள்களில் தன் கையை வைத்து, நீ என்ன பத்தி யோசிக்கிறியா ரதி என்று அவள் காதோரம் கேட்டான். சட்டென தன் அருகில் யாரோ இருப்பதைப் போல உணர்ந்த ரதி பின்னே திரும்பி பார்த்தாள். ஆனால் அங்கே அவள் கண்களுக்கு யாரும் தென்படவில்லை. ஆனால் அவள் அந்த கனப்பொழுது கவன சிதறலில் எதிரே வந்தவர்கள் மீது தன் ஸ்கூட்டியை கொண்டு போய் விட்டிருப்பாள். ஆனால் அதை அவளுக்கு முன்னே கவனித்த விக்ரம் அவள் கையின் மீது தன் கையை வைத்து சட்டென பிரேக் போட்டான். அதனால் சில அதிர்வலைகளுடன் அந்த ஸ்கூட்டி நின்று ஒரு விபத்து தவிர்க்கப்பட்டது. பின்னே அவள் திரும்பி பார்த்துவிட்டு முன்பே திரும்புவதற்குள் இப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டதால் என்ன நடந்தது என்று புரியாமல் ஒரு நிமிடம் திகைத்து போய் நின்ற ரதி அவள் பின்னே வந்தவர்கள் தொடர்ந்து ஹாரன் அடித்துக் கொண்டே இருந்ததால் மீண்டும் தனது ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்து சென்றாள். தொடர்ந்து நடப்பவை அனைத்தும் வித்தியாசமாக இருந்தாலும் அவள் மனம் முழுவதும் இப்போது அடிபட்டு கிடந்த விக்ரமை சுற்றியே இருந்ததால் அருகில் இருந்த கோவிலுக்கு சென்று அவனுக்காக கடவுளிடம் பிரார்த்தனை செய்தாள் அவள். அவனுக்கு என்ன ஆனது என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அவளுக்குள் இருந்தது. அதனால் கோவிலை விட்டு வெளியில் வந்து விக்ரமின் மேனேஜர் ஆகாஷின் நம்பருக்கு கால் செய்தாள். ஆனால் அந்த நம்பர் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. அதனால் கடுப்பான ரதி தன் ஸ்கூட்டியை எட்டி உதைத்துவிட்டு, ச்சே, நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு வருது, இப்ப அவர் எப்படி இருக்கிறாருன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது என்று நினைக்க அவள் வேகமாக எட்டி உதைத்ததால் அவளது கால் வலித்தது. அதனால் தன் முகத்தை உர்ரென வைத்துக் கொண்டு தனது ஸ்கூட்டியில் ஏறி அமர்ந்தாள். ஒரு சில நிமிட பயணத்திற்கு பின் அவள் தனது ஆபீஸை சென்றடைந்தாள். தனது ஸ்கூட்டியை அவள் பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு உள்ளே சென்று சத்தம் இல்லாமல் தனது டேபிளில் அமர்ந்து கொண்டாள். அவளை பின்தொடர்ந்து தானும் உள்ளே வந்த விக்ரம் அந்த ஆபீஸை சுற்றி பார்த்துவிட்டு, இவ இங்கதான் ஒர்க் பண்றாளா என்று நினைத்தபடி அவள் அருகில் சென்றான். தன் முன்னே இருந்த சிஸ்டமில் லாகின் செய்த ரதி ஏற்கனவே அவள் லேட்டாக வந்திருந்ததால் அன்றைய நாளுக்கான அவளுக்கான வேலையை சீக்கிரமாக செய்ய வேண்டும் என்பதற்காக பரபரப்பாக தன் வேலையை செய்ய தொடங்கியிருந்தாள். அவளது 10 விரல்களும் கீபோர்டில் வேகமாக நடனமாடிக்கொண்டிருந்தது. அவள் என்ன செய்கிறாள் என்று உற்று கவனித்த விக்ரம், பரவாயில்லையே, நான் எதிர்பார்த்ததை விடவே இவ டேலண்டட் தான். இவ்ளோ கஷ்டமான ப்ராஜெக்ட இவ்ளோ வேகமா ஜஸ்ட் லைக் தட்டா செஞ்சிட்டு இருக்கா. இவ ஒர்க்கிங் ஸ்டைல பார்த்தாலே தெரியுது, இவ கண்டிப்பா hard worker and dedicated employee. But உன்னோட டேலண்ட்டுக்கு இது சரியான பிளேஸ் இல்ல என்று நினைத்தான். அப்போது அந்த வழியாக சென்ற மேனேஜர் ரதி வந்துவிட்டதை கவனித்துவிட்டு அவள் அருகில் சென்று, என்ன ஒரு வழியா உனக்கு ஆபீஸுக்கு வர்றதுக்கு மனசு வந்துருச்சா? நீ எல்லாம் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்லயே படுத்து தூங்க வேண்டியதானே, எதுக்கு வேலைக்கு கிளம்பி வந்து ஏன் உசுரம் வாங்குற? உனக்கெல்லாம் பர்மிஷன் கேட்கறதுக்கு கூட கஷ்டமா இருக்குது. உனக்கு பர்மிஷன் கேட்கறது கூட ஒரு ஆள் வச்சிருக்க. சரி அது கூட பரவாயில்ல, ஏதோ திறந்த வீட்டுக்குள்ள என்னமோ நுழையிற மாதிரி நீ வாட்டுக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிற. இப்ப கூட என்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணணும்னு கூட அறிவில்லைல்ல என்று கரகரவென இருந்த தன் குரலில் சத்தமாக கேட்க அந்த சிறிய ஆபீஸ் முழுவதும் அவர் பேசியது எதிரொலித்தது. அதனால் அனைவரும் திரும்பி இவர்களைத்தான் பார்த்து கொண்டிருந்தார்கள். அதனால் சங்கடமாக உணர்ந்த ரதி எழுந்து நின்று அவரை பார்த்து தலை குனிந்து சாரி சார் என்றாள். என்னதான் வெளியில் அவள் தன்னை சாதாரணமாக காட்டிக்கொண்டாலும் உள்ளுக்குள் தொடர்ந்து நடக்கும் சோகமான சம்பவங்களால் அவளது மனம் காயப்பட்டிருந்தது. அதனால் இன்னும் நான் யார்கிட்டையெல்லாம் பேச்சு வாங்கணும்னு என் தலையில் எழுதியிருக்கோ என்று நினைத்து கண் கலங்கினாள். அந்த மேனேஜர் தனக்கு கீழே வேலை செய்பவர்களை இப்படியெல்லாம் மரியாதை இல்லாமல் நடத்துவதைக் கண்ட விக்ரமருக்கு கோபம் கோபமாக வந்தது. இப்போது அவன் மட்டும் உயிருடன் இருந்திருந்தால் வேகமாக சென்று அந்த மேனேஜரின் முகத்தில் ஒரு குத்து குத்தி அவரது மூக்கை உடைத்து அவன் முகம் முழுவதும் தக்காளி சட்னி வர வைத்திருப்பான். ஆனால் இப்போதுதான் அவன் வெறும் ஆத்மா ஆகிவிட்டானே. அதனால் அவன் கண்களில் கோபம் கொழுந்துவிட்டு எரிய தன் கைகளை முறுக்கியபடி ரதியை திட்டுவிட்டு செல்லும் மேனேஜரை பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு அந்த ஆளை ஏதாவது செய்தாக வேண்டும் என்று இருந்தது. அதனால் வேண்டுமென்றே தரையிலிருந்த கார்பெட்டை விக்ரம் இழுத்து அவரை கீழே விழ வைக்க அனைவரும் அவரை கண்டு சிரித்தார்கள். அவர் விழுந்த வேகத்தில் அவரது புட்டி கண்ணாடி கீழே விழுந்து உடைந்து விட்டது. அதனால் அவர் எழுந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது கண்ணு தெரியாமல் அருகில் இருக்கும் டேபிளில் இடித்து கொண்டார். அந்த மேனேஜர் மனசாட்சி இல்லாமல் அனைவரையும் அதிக வேலை வாங்கி கொடுமைப்படுத்துபவன் என்பதால் அனைவரும் இவனுக்கு இதெல்லாம் தேவைதான் என்று நினைத்து அவனுக்கு சென்று உதவி செய்ய நினைக்கவில்லை. என்ன பேச்சு பேசிட்டு போன, உனக்கு இதெல்லாம் தேவைதான்டா என்றுதான் நம் ரதியும் நினைத்தாள். ஆனால் அவருக்கு அடிபட்டதை பார்த்தவுடன் அவளது மனம் இறங்கியது. அதனால் தானே வேகமாக அவர் அருகில் சென்று அவரது கையை பிடித்து தூக்கிவிட்டவள், நான் உங்களை கூட்டிட்டு போய் உங்க கேபின்ல விடட்டுமா சார் என்று கேட்க, தனது கண்களுக்கு 144 பிக்சலில் தெரிந்த அவளது உருவத்தை வைத்தும் அவளது குரலை வைத்தும் அது ரதிதான் என்று உறுதி செய்த அந்த மேனேஜர், என்ன இருந்தாலும் இந்த பொண்ணு நல்ல பொண்ணுதான். மத்தவங்க எல்லாரும் என் மேல இருக்கிற கடுப்புல நான் கீழே விழுந்ததை பார்த்து சிரிக்கும்போது நான் இப்பதான் இவ்வளவு திட்டிட்டு வந்தேன், ஆனா அதை பத்தியெல்லாம் யோசிக்காம எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாளே என்று நினைக்க அவளது உதவியை பெற்றுக்கொள்ள அவருக்கு கூச்சமாக இருந்தது. அதனால் பரவாயில்லம்மா, நானே பார்த்து போய்க்கிறேன் என்றபடி மேனேஜர் உடைந்து தரையில் கிடந்த தன் கண்ணாடியை தேடி எப்படியோ எடுத்துக்கொண்டு தனது கேபினுக்கு சென்று விட்டார். அவர் சென்ற பின் ரதி மீண்டும் வந்து தன் டேபிளில் அமர்ந்தாள்.
அப்போது, ஏண்டி உன் அந்த ஆள் அந்த பேச்சு பேசிட்டு போனா அவனுக்கு எதுக்கு நீ பாவம் பாக்குற என்று மீரா அவளிடம் கேட்க, கடிக்கிறதும் பாசமா இருக்கிறதும் ரெண்டுமே நாயோட குணம். ஆனா மனுஷங்களுக்கு நாய் மாதிரி எல்லாரையும் கடிச்சு வைக்கிற பழக்கம் இல்லையே. எனக்கும் அந்த ஆளை பிடிக்காததான், அதுக்காக கீழே விழுந்து கிடக்கும்போது கூட ஹெல்ப் பண்ணாம இருக்க முடியுமா என்று ரதி தன் வேலையை பார்க்க தொடங்கினாள். அவள் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த விக்ரம், ஆட போடி என்று சலிப்புடன் சொல்லிவிட்டு அவள் அருகில் சென்று அவள் தலையின் மீது கை வைத்து அவள் தலைமுடியை லேசாக கலைத்தவன், your impressive ரதி என்று சொல்லிவிட்டு அவளை பார்த்து புன்னகைத்தான். திடீரென தன் தலையின் மீது யாரோ கை வைத்தது போல உணர்ந்த ரதி மேலே அண்ணாந்து சீலிங்கை பார்த்துவிட்டு தன் பின்னே யாராவது நிற்கிறார்களா என்று பார்த்தாள். அங்கே யாரும் இல்லை. அதனால் அவள் மீண்டும் திரும்பி தன் முன்னே இருந்த கம்ப்யூட்டர் ஸ்கிரீனை பார்க்க அதில் யாரோ ஒருவரின் உருவம் அவளுக்கு தெரிந்தது. அதனால் யாரது என்று பார்க்க நினைத்த ரதி மீண்டும் திரும்பி பின்னே பார்க்க அங்கே யாரும் இல்லை. அதனால் அவளுக்கு குழப்பமாகவும் சற்று பயமாகவும் இருந்தது.